சுதாசஸ்ரீக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு masala பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுத்து மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம் கட் பண்ணது 2 வெங்காயம், இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சாச்சுங்க. ஒரு தக்காளி எதிர்க்க நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கடுகு, பிரியாணி இலை, பட்டை, வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, பச்சை வாசம் போகிறவங்களும் நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கலாங்க. பச்சை வாசம் போகிறவங்க நல்லா வணக்கியாச்சுங்க. இதில் 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிர் இருந்தால் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் நேரம் தண்ணி சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு காலிஃப்ளவரும் நல்லா வேகட்டுங்க. இந்த masala gravy ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. gravy எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த masala gravy செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.